பல்வேறு பிரச்சினையை மாண்பு உள்துறை அமைச்சருடைய கவனத்தில் கொண்டு வந்திருக்கிறோம் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசிடமிருந்து நிதி காலதாமதமாக அதை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்திக்கின்றோம் அதேபோல பல்வேறு திட்டங்களுக்கு தேவையான நிதிகளையும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்திக்கின்றோம் அதில் குறிப்பாக மகாத்மா காந்தி நேஷனல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட்ஸ் கேரண்டி ஸ்கீமுக்கு மத்திய அரசில் இருந்து வர வேண்டிய நிலுவை உடனடியாக அதை வழங்க வேண்டும் என்றும் அதே போல எஸ்எஸ்ஏ திட்டத்தில் அந்த கல்வி திட்டத்தில் தமிழக அரசுக்கு விடுவிக்க வேண்டிய தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அதோடு தமிழகத்தில் தொடர்ந்து இருமூழிக் கொள்கை கடைபிடித்து வருகிறது அதை தொடர வேண்டும் என்றும் நாடாளுமன்ற தொகுதி மறு சீரமைப்பை தமிழ்நாட்டிற்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்பட ஏற்படாத வண்ணம் அந்த மறுசீரமைப்பை நடத்த வேண்டும் என்றும் அதேபோல கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் தமிழ்நாடு நீர் பற்றாக்குறை மாநிலமாக இருக்கின்ற காரணத்திலே தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை நீர் கிடைப்பதில் சிக்கல் இருந்து கொண்டிருக்கின்றது அதை நிறைவேற்றுகின்ற விதமாக நிலையாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நீர் கிடைக்கின்ற விதமாக கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் அதேபோல் நடந்தாய்வாளி காவிரி திட்டம் ஏற்கனவே திமுக ஆட்சியர்கின்ற பொழுது பாரத பிரதமர் கொண்டு வந்து அந்த நடவடிக்கையின் பேரிலே நாடாளுமன்ற ஜனாதிபதி உரையிலே இடம்பெற செய்து அந்த திட்டம் இப்பொழுது செயல்பாட்டுக்கு வர இருக்கின்றன அதற்கு தேவையான நிதியை முழுமை விடுவித்து நடந்தாய்வாளிக்காக ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம் அதேபோல காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப்படுவதாக அடிக்கடி தமிழக அரசு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றன உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி மத்திய அரசு நடந்து அதில் எவ்வித உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படிதான் மத்திய அரசு தமிழக அரசை வலியுறுத்த வேண்டும் அதையும் எக்கார்ந்து கொண்டும் மேகதாது அணை கட்ட மத்திய அரசு துணை நிற்கக்கூடாது என்பதையும் வலியுறுத்தி முல்லை பெரியாறு அணை நீர்மட்டம் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நூற்றி பத்தி ஆறுலேருந்து நூற்றி நாற்பத்தி அடி உயர்த்தப்படுகின்றது நூத்தி நாற்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி அடி முல்லைப் பெரியார் அணுகியை நீர்மன்றத்தை உயர்த்துவதற்கு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அந்த அணையை பலப்படுத்த வேண்டும் அந்த பணையை பலப்படுத்துவதற்கு தேவை நடவடிக்கை மேற்கொள்கின்ற பொழுது கேரளால் தடையாக இருக்கின்றது அந்த தடையை நீக்கி உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி அணை உயர்த்துக்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கின்றேன் அதே போல தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அதற்கு தேவை நிதி ஒதுக்கி செய்யப்பட்டு அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டு அதோடு தமிழகத்தில் டாஸ்மாக் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்று அமலாக்கத்துறை வெளியிடப்படுகின்றன அதை முழுமையாக விசாரித்து தவறு தவறு இழைக்கின்ற மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றோம் அதேபோல சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர் சிறுமி முதல் மூதாட்டி வரை பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படுவது மிகுந்த வேதனை அளிக்கின்றது அதோடு போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகரித்துகின்றது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து நாங்கள் கோரிக்கை மனு சார் எதிர்கட்சி தலைவன்ற முறையில தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களை நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் அப்படின்றதெல்லாம் நீங்க பேசியிருக்கீங்க அரசியல் ரீதியாக இரண்டு தலைவர்கள் மட்டத்தில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை என்ன நடத்தப்பட்டது அதிமுகவும் பாரதிய ஜனதாவுக்கும் இடையே கூட்டணி உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டது அப்படின்றத நாம ஏற்றுக்கலாமா நீங்க பத்திரிகை தான் போட்டு அப்படி எந்த கிடையாது இப்ப முழுக்க முழுக்க மக்களுடைய தான் நாங்க வந்திருக்கிறோம் இன்னும் ஓராண்டு இருக்கு தேர்தலுக்கு அதெல்லாம் கூட்டணி அமைக்கிறாங்க இப்பதான் பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க ஒரு பாஞ்சு நிமிஷம் தனியாக பேசினாங்க அப்படின்னு எல்லாம் உங்களுடைய பத்திரிகைகளை ஊடகத்தில் விரிவுப்பான செய்தி விளையாடுத்துக்காக மாவியா அது மாதிரிலாம் கிடையாது முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் எங்களுடைய நாடாளுமன்ற எங்களுடைய நாடாளுமன்ற நான் எங்களுடைய மூத்த தலைவரோடு சந்தித்து உள்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உள்துறை அமைச்சரை அமித்ஷா கண்டிப்பாக அந்த அரசியல் ரீதியாக பேசப்பட்டது என்ன என்பதை கொஞ்ச நாள் அனைத்து இந்திய வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரச்சனை பேசுவதற்கு தான் அவரை சந்திச்சு அது இல்ல ஏற்கனவே அனத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற நாடாளுமன்ற கட்சி அலுவலகத்தில் வீடியோ வச்சோம் அதை நேரடியாக பாரிவிட்டு அதற்கு பிறகு நேரம் எங்களுக்கு கேட்டிருந்தா வாய்ப்பு இருந்தால் பார்க்கலாம் வாய்ப்பு கொடுத்தாங்க மக்களுடைய பேசுறதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க இதையெல்லாம் விளக்கமாக எடுத்து பேசணும் கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் சொன்னீங்க நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு திட்டத்தையும் எடுத்து சொன்னோம் இன்னைக்கு வாழி காவிரி திட்டம் என்னென்ன இருக்குது விளக்கணும் அது போல காவிரி கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் இப்பொழுது நடவடிக்கை மத்திய அரசு ஏ எடுத்து வருகிறது என்பதை எல்லாம் சுட்டி காட்டணும் அதே போல இன்றைக்கு தமிழகத்தில் இன்றைக்கு டாஸ்மாக் நடந்த மிகப்பெரிய ஊழல் இன்றைக்கு அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துருக்குது அதை பற்றி விளக்கமாக எடுத்து சொன்னோம் அதே போதைப் பொருள் விற்பனை தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது அதையெல்லாம் விவரமாக கேட்டார் என்ன நடக்குது ஏது நடக்குது அதையெல்லாம் நாங்கள் விவரமாக சொன்னோம் அவர்களும் கவனமாக எடுத்துக்கொண்டார்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையான உதவியை செய்வோம் என்று சொல்லிக்கின்றார்கள் அதே போல இந்த மிக மோசமான சூழ்நிலை தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கின்றது அதனால மத்திய அரசு தலையிட்டு இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் ஏங்க இல்ல இருக்குது நடக்குது அது போன போனதே ரெண்டு எலெக்ஷன் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருந்து எப்ப கூட்டணி அமைச்சோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நீங்க சிந்திச்சு பாருங்க எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போதுதான் கூட்டணி அமைப்பாங்க கூட்டணி என்பது வேற கொள்கை என்பது வேற எங்களுடைய கொள்கை எப்பொழுதும் நிலையானது கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும் இப்போ இருக்கிற திமுக கட்சியோட இருக்கிற கட்சி திமுக கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சி அங்கேயே இருக்க போதா அதெல்லாம் கிடையாது அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை ஏற்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும் இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த தான் இன்னும் ஒவ்வொரு ஆண்டு இருக்குது ஒவ்வொரு ஆண்டுக்கு முன்பாகவே உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் பத்திரிகை செய்தி வேணும் என்பதற்காக ஓட்டு கொடுத்து இடத்துல வாங்காதீங்க எங்களுடைய இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி மக்களுடைய பிரச்சனையை முன்வைத்து மக்களுக்கு தேவையான பிரச்சினை தீர்ப்பைப்பதிலே முனைப்பாக இருக்கின்ற கட்சி அதிமுக கட்சி என்பதை தெரிவித்து அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி